முதுகு வலியில் இடுப்பு வலியோட வரக்கூடிய பல நோயாளிகள் வந்து இந்த வலி கிட்னியில் இருக்கிற கல்லுனால வருதா அல்லது உங்களுடைய ஆர்த்தோபெடிக் ப்ராப்ளம்னால வருதா அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோட கேட்குறாங்க. பல சமயங்களில் வந்து கிட்னி பிரச்சனைனால கூட இந்த Back Pain வரலாம், ஆர்த்தோபெடிக் ப்ராப்ளத்தினால கூட Back Pain வரலாம். இது எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது அப்படின்னா பல பாயிண்ட்ஸ் இருக்குது. முதலாவது என்னென்னா எங்கே வலி வருது அப்படிங்கிறது. எலும்புனால வரக்கூடிய Back Pain வந்து முதுகோட கீழ் பக்கத்தில் வரும். அங்கிருந்து அந்த வலி வந்து கால்களுக்கு பரவும், அல்லது அந்த முதுகும் இடுப்பும் சேர இடத்துல வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக கடுக்கடுன்னு காலுக்கு பரவுற மாதிரி இருக்கும். ஆனால் கிட்னினால் கிட்னி ஸ்டோனால் வரக்கூடிய வலி வந்து பார்த்திங்கன்னா முதுகு தண்டுவடமும் வயிறும் அந்த சேர இடம் இருக்குல்ல பின்புறமாக, அந்த இடத்துல தான் வந்து முதுகு தண்டின் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து ரெண்டு கிட்னிகள் இருக்குது. ஸோ அந்த கிட்னிலேருந்து வர வலி வந்து அந்த இடத்துல இருக்கும், லோக்கலைஸ்டாக இருக்கும். உதாரணமாக இந்த இடத்துல நம்ம வயிறு இருக்குல்ல, அது கரெக்டாக எக்ஸாக்டாக பின்னாடி இந்த இடத்துல, இந்த பக்கம் இந்த பக்கம். ஸோ அந்த ரெண்டு கிட்னிலேருந்து வரக்கூடிய வலி அந்த இடத்துல இருக்கும். அந்த கல்னால் வரக்கூடிய வலி வந்து சம்டைம்ஸ் இங்கே பின்னாலிருந்து அப்படியே முன்புற வயிற்றுக்கு கீழே கடுக்கடுக்கன்னு ஒரு பெல்ட் போட்டு இருக்கிற மாதிரி பரவுற மாதிரி இருக்கும். இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. கிட்னி ஸ்டோனால் வரக்கூடிய வலி வந்து ஒரு பெல்ட்டு போட்டு நம்ம இடுப்பை இருக்கிற மாதிரியான ஒரு வலியாக இருக்கும். அப்புறம் கிட்னி ஸ்டோனால் வரக்கூடிய வலி வந்து ஒரு இறுக்கி இறுக்கி பிடிக்கிற மாதிரி ஒரு வலி இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்து யூரிட்டருக்குள்ளே நகரும் பொழுது பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட் சொல்லணும் இல்லையா, சின்ன சின்னதாக மூவ் மூவ் ஆகி ஆகி நகரும். அதனால் அந்த மூமெண்ட்ஸில் அந்த கல் நகர நகர ஒரு வலி வந்து இறுக்கி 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 விட்டு போகிற மாதிரி ஒரு வலியாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஆர்த்தோபெடிக் சம்மந்தப்பட்ட Back Pain வந்து யூஸ்வலி கண்டினியூஸான ஒரு வலியாக இருக்கும். அந்த மாதிரி இறுக்கி இறுக்கி விடுற மாதிரி வலியாக இருக்காது. அப்புறம் கிட்னினால் வரக்கூடிய அந்த பெயினில் வந்து பார்த்திங்கன்னா அசோசியேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். என்ன அசோசியேட்டட் ப்ராப்ளம்ஸ்னால் யூரின் போனால் எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் காய்ச்சல் வருதும்பாங்க. யூரினை டெஸ்ட் பண்ணி பார்த்தா யூரினில் வந்து சிகப்பாக இருக்கும் அல்லது கலங்கலாக இருக்கும். அதாவது யூரினில் பிளட்டு வரும், அல்லது யூரினில் வந்து நிறைய டெபாசிட்ஸ் செடிமெண்டேஷன் நிறையா இருக்கும். சம்டைம்ஸ் யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அதில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா பஸ் செல்ஸ் நிறையா இருக்கும். ஒரு சில பேஷண்ட் வந்து கல்லே யூரினில் வரும், சின்ன கல்லெல்லாம் யூரினில் வரும். ஸோ இது இதெல்லாம் இருந்தது அப்படின்னா வந்து அந்த பேக் பெயினுக்கான முக்கியமான காரணம் வந்து கிட்னியில் உருவாக்குற ஸ்டோன். இதெல்லாம் இல்லாமல் பேக்கில் பெயின் இருக்குது, அந்த பெயின் இடுப்பும் முதுகும் சேர இடத்துல அதிகமான வலியாக இருக்குது. அந்த வலி வந்து கால்களுக்கு கடு கடு கடுன்னு பரவுது. சம்டைம்ஸ் காலில் வந்து மரத்து போகுது, சென்சேஷன் இல்லாமல் இருக்குது, அதுக்கு விரல் மூமெண்ட்ஸ் ஏதாவது பாதிப்பு இருக்குது, அல்லது நடந்தால் குனிஞ்சால் அந்த பெயின் ரொம்ப அதிகமாகுது. இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருந்தால் இது வந்து more in favour of orthopaedic problem. ஆனால் முதல்ல சொன்ன மாதிரியான யூரின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்களும் முதுகு வலியும் பேக் பெயினும் இருந்தால் அது வந்து மோர் ஆஃப் கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்.